அனைவருக்கும் வணக்கம். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத்தேர்வு எழுதவிருக்கும் மாணவ மாணவிகள் அனைவருக்கும் தமிழ் பாடத் தேர்வு பற்றிய ஒரு சில ஆலோசனைகள். வினாத்தாளை வாங்கியவுடன் ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக வாசித்தல் வேண்டும். பதற்றம் அடையக்கூடாது. மனப்பாடச் செய்யுள் எழுதும்போது அடி பிறழாமல் எழுதவும். உதாரணம், திருக்குறளில் முதல் அடியில் நான்கு சீரும் இரண்டாம் அடியில் மூன்று சீரும் இருத்தல் வேண்டும். பாநயம் பாராட்டுதல் பகுதி நன்றாக பாடலை படித்து அதில் ஏதாவது மூன்று நயங்கள் எழுதவும். எடுத்துக்காட்டாக எதுகை, மோனை, அடி, தொடை. எதுகை என்பது இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது, மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது ஆகும். அணி எழுதும்போது ஏகதேச உருவக அணி அல்லது நிரல் நிரை அணி அல்லது சொற்பொரும் பின்வரும் நிலையணி ஏதேனும் ஒன்றினை எழுது அல்லது திருக்குறளில் பயின்று வரும் அணியை எழுதவும். வினா எண், பகுதி, பிரிவு அவற்றை சரியாக எழுதவும். தமிழாக்கம் தருக பகுதியில் ஆங்கில வாக்கியத்தை நன்றாக வாசித்து புரிந்து கொண்டு அதை தமிழில் மொழிபெயர்க்கவும். அனைவரும் நன்றாக தேர்வு எழுதவும்.
தேர்வு எழுதி முடித்தவுடன் விடைத்தாளை ஒரு முறை சரிபார்க்கவும். பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதவிருக்கும் அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் கோஜான் கல்விக் குழுமம் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.